இது உங்கள் detective Ulagam. Born to detect, detect to win.
வணக்கம் நண்பர்களே, தமிழோடு விளையாட தயாரா? இப்ப நம்ம விளையாட போற விளையாட்டு கொடுக்கப்பட்டுள்ள குறிப்பை பயன்படுத்தி விடுபட்ட சொல்லை கண்டுபிடிக்க வேண்டும். ஆறெழுத்து சொற்கள். ஒரு சொல்லுக்கு எதிரான பொருள் கூறும் சொல்.
சரியான சொல்.
எதிர்ச்சொல். உயரமான இடத்திலிருந்து நீர் துள்ளி விழும் அற்புத இயற்கை காட்சி.
சரியான சொல்.
நீர்வீழ்ச்சி. இணையத்தின் மூலம் செய்திகளை அனுப்பவும் பெறவும் உதவும் மின்னணு வழி.
சரியான சொல்.
மின்னஞ்சல். வேகமாகவும் உற்சாகமாகவும் செயல்படும் ஆற்றல் மிக்க நிலை.
சரியான சொல்.
சுறுசுறுப்பு. கிராம மக்களின் பிரச்சனைகளை தீர்க்கும் ஊராட்சி குழு.
சரியான சொல்.
பஞ்சாயத்து. நோய்களை கண்டறிந்து குணப்படுத்தும் நிபுணர்.
சரியான சொல்.
மருத்துவர். வேறு யாரும் அறியாமல் மறைத்து வைக்கப்படும் தகவல்.
சரியான சொல்.
ரகசியம். மனிதனுக்கு வேலை செய்ய உதவும் கருவி அல்லது சாதனம்.
சரியான சொல்.
இயந்திரம். ஒருவரின் விருப்பப்படி செயல்படும் உரிமை மற்றும் அதிகாரம்.
சரியான சொல்.
சுதந்திரம். கணினியின் எழுத்துக்கள் மற்றும் எண்களை தட்டச்சு செய்ய பயன்படும் சாதனம்?
சரியான சொல்.
விசைப்பலகை. ஒரு கருத்தை நம்புவோர் மற்றவர்களை நம்ப வலியுறுத்தும் பேச்சு?
சரியான சொல்.
வாக்குவாதம். பாடல், படம் போன்றவற்றை சேமிக்க பயன்படும் சிறிய வட்டத்தட்டு?
சரியான சொல்.
குறுந்தகடு. இப்போது நடைபெறும் காலம், தற்போது நடக்கும் நிகழ்வுகள்.
சரியான சொல்.
நிகழ்காலம். ஒரு விஷயத்தை பார்ப்பது அல்லது எண்ணுவது பற்றிய தனிப்பட்ட மனப்பாங்கு.
சரியான சொல்.
கண்ணோட்டம். ஒருவருக்கு மட்டும் உரிய சிறப்பு நுண்ணறிவு அல்லது திறன்.
சரியான சொல்.
தனித்திறமை. ஒரு பொருளை அழகாகவும் சீராகவும் அமைக்கும் செயல்.
சரியான சொல்.
வடிவமைப்பு. ஒரு வேலை, அனுமதி அல்லது உதவிக்கு எழுத்துப்பூர்வமான கோரிக்கை.
சரியான சொல்.
விண்ணப்பம். ஒரு குழுவின் அங்கமாக இருக்கும் நபர்.
சரியான சொல்.
உறுப்பினர். பெரியவர்கள் நம்மேல் தூவும் நல்ல வார்த்தைகள் மற்றும் எண்ணங்கள்.
சரியான சொல்.
ஆசிர்வாதம். மனம் மகிழ்ச்சியாகி வெளிப்படும் இனிமையான வெளிப்பாடு.
சரியான சொல்.
புன்முறுவல். ஒருவரது கணக்குக்கு அல்லது தகவலுக்கு அணுக அனுமதி தரும் மறைமுகச் சொல்.
சரியான சொல்.
கடவுச்சொல். பயணத்திற்கும் எடுத்து செல்வதற்கும் ஏற்ற உணவு.
சரியான சொல்.
கட்டுச்சோறு. அழகை பெருக்கும் ஓர் கலை.
சரியான சொல்.
அலங்காரம். ஒருவரது வேலை அல்லது தொழில்நிலை.
சரியான சொல்.
உத்தியோகம். பிறகு வரும் காலம் இன்னும் நடைபெறாத நாட்கள். உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சிங்கன்னு. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கும் ஐப்பும் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.